வணக்கம். இன்று நான் அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்ற தலைப்பில் உரையாற்ற வந்துள்ளேன். காலத்தால் அழிக்க முடியாத காவிய சொற்களை எழுதிச் சென்று விட்டான் கம்பன். பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொற்கள் எதற்கு என்கிறான் கவிஞன். திருமகள் போன்று சீதை பிறந்து விட்டாள். ராமனே சீதையின் கரம் பிடிக்க ஓடோடி வா. ராமர், லக்ஷ்மணர், விஸ்வாமித்திரர் ஆகிய மூவரும் மிதிலையை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றனர். செல்லும் வழியில் கன்னி மாடத்தில் ராமன் சீதையை நோக்கினான். ராமன் சீதையின் அழகில் வியந்து போனான். அதை கம்பர், மன்மதன் அமுதத்தை எடுத்தான், தூரிகையை தோய்த்தான், படம் வரைய நினைத்தான், ஆனால் முடியவில்லையே என்கிறார். எண்ணரும் நலத்தினாள் இணையள் நின்றுழி கண்ணொடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் உணர்வும் நிலை பெறாது உண்ணவும் உணர்ந்திட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். கண் பார்வை என்னும் கயிற்றால் ஒருவரை ஒருவர் கட்டி இழுத்துக் கொள்கின்றார்கள். ராமனின் மனம் சீதையை இழுக்க, சீதையின் மனம் ராமனை தன் அருகே இழுக்க மாரிப்புக்கு இதயம் எய்தினர். எதிலும் வடிக்க முடியாத பேரழகை கொண்டவள் சீதை. மண்ணில் இருக்கும் மாந்தர்களுக்கு மட்டுமல்ல, தேவலோகத்தில் இருக்கும் தேவர்களுக்கு கூட கண்கள் போதவில்லையாம் சீதையின் அழகை காண. இதை கம்பர் இமையா நாட்டம் என வர்ணிக்கிறார். 100 கோடி மின்னல்கள் சுற்றிலும் நிற்க அவர்களுக்கெல்லாம் நடுவில் சீதை மின்னரசியாக அழகாய் நிற்கின்றாள். நகை அணிவதால் அவளுக்கு அழகா? இல்லை, அந்த நகைக்குத்தான் அழகு. மாடத்தில் சீதை நிற்க அவளுடைய கண்களும் ராமனின் கண்களும் ஒன்றை ஒன்று கவ்வ இருவருக்கும் காதல் அரும்பியதே. பார்க்கும் இடமெல்லாம் நல்வழி அல்வழி என் மனம் ஆகுமா என்கிறான் ராமன். ராமனுக்கு இப்போ ஒரு சந்தேகம். ஒருவேளை சீதை மணமான பெண்ணா இருந்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனா ராமர் நினைக்கிறார், நான் என்னோட வாழ்க்கையில இதுவரைக்கும் சென்ற பாதையெல்லாம் தர்மத்தின் பாதையாகும், அறநெறிகளை பின்பற்றிதான் நான் வாழ்கிறேன் என ராமன் நினைக்கிறான். இருவரும் காதல் வசப்பட்டு ஒருவரை ஒருவர் நினைத்து கொண்டே வாழ்கின்றார்கள். பிறகு ராமன் வில்லை உடைத்து சுயம்பரத்தில் வென்று சீதையை மணம் முடிக்கிறான். அப்பொழுது அந்த பெண் தானே இந்த பெண் என ராமன் நினைக்கிறான். சீதையோ அவளால் ராமனை நேருக்கு நேர் பார்க்க முடியவில்லை. அவளது வளையலை சரி செய்வது போல் ஓரக்கண்ணால் பார்க்கிறாள். அமிர்தத்தை முழுவதாக உண்டால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்குமோ அவ்வளவு ஆனந்தமாக இருவருக்கும் இருக்கிறது. அப்படியாக கன்னி மாடத்தில் தோன்றிய காதல் இன்று ஓரப்பார்வையாக நிறைவடைகிறது. நன்றி.